இரவில் காணாமல் போன லைட்ஹவுஸ், யாரும் அதை பார்த்திருக்க முடியலையா? ஒளி காட்டும் மின்னல், கடல் கிளிக்குகள், சத்தங்கள், ஆனால் யாரும் அந்த இடத்தில் இல்லை. கடல் வழியாக செல்லும் படகுகள் அந்த சத்தத்தை கேட்கிறார்கள், ஆனால் எந்த மனிதனையும் காணவில்லை. கால வரலாற்று பதிவுகள் படி கடந்த சில ஆண்டுகளில் லைட்ஹவுஸ் காப்பாளர்கள் சிலர் திடீரென காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை எந்த போலீஸ் ரிப்போர்ட், எந்த சாட்சி கூட பதிவு செய்யவில்லை. சயின்ஸ் ஆப்டிக்கல் இல்யூஷன்ஸ் சொல்லுகிறது. ஆனா மக்கள் சொல்வது Paranormal activity தான் நடக்கிறது. நிழல்கள் நகர்ந்து ஒளிகள் திடீரென மங்கும் என்று locals அனுபவம் கூறுகிறார்கள். நம்ம மனசு தான் பயமா நினைக்குது, இல்லையா உண்மையில நடந்த சம்பவமா? இது உண்மையா இல்ல நம்ம கற்பனை விளையாட்டு தான்? மிக ஆச்சரியமாக இந்த லைட்ஹவுஸ் அருகே செல்லும் சிலருக்கு இரவில் குரல்கள் கேட்கப்பட்டிருக்கிறதா என்பது இன்னும் மர்மம். நீங்கள் நம்ப வேண்டுமா இல்லையா? அதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இது போன்ற மறைந்த உண்மைகள், மர்மங்கள் மற்றும் பயங்கர சம்பவங்களை தெரிஞ்சிக்க Subscribe பண்ணுங்க Man of Mystery Tamil. உங்கள் like, comment தான் அடுத்த part-க்கு எனக்கு ஊக்கமா இருக்கும்.